Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிரட் ஆம்லேட் தாங்க செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிரட் ஆம்லேட் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் அகலமான பாத்திரமாக தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நாலு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறலாங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். காலை டிஃபனுக்கு இது செய்யலாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நாலு முட்டை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. இது எல்லாமே நல்லா அடித்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அடித்து விட்டுக்கலாங்க முட்டையை. இப்போ பாருங்கள், அடித்தாச்சு. இப்போ வந்து நல்லா பால் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான், நல்லா திக்கான பாலாக தான் சேர்த்துருக்கேன் நான். இங்கே பாருங்கள், பாலும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கரலாம். இப்போ ஒரு தக்காளி, சின்ன தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து விட்டுறலாம் அதில். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணதையும் சேர்த்துக்கரலாங்க. அவ்வளோதான், இதெல்லாம் சேர்த்து லைட்டாக அடித்து விட்டுறலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது காலை டிஃபனுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இது டிஃபனு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செ செஞ்சு கொடுக்கலாம் இது. இப்போ வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது சேர்த்துக்கிறலாங்க. போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுவும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை வந்து இதில் முக்கி எடுத்து தோசைக்கல்லில் தாங்க இன்றைக்கி நான் போட போகிறேன். பாருங்கள், நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு போடலாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி நான் தோசை தவா வச்சுருக்கேன். இப்போ சிம்மில் தாங்க வச்சுருக்கேன் அடுப்பு, ஹையிலலாம் வச்சிடாதீங்க. ப்ரெட்டு நம்மளுக்கு போட்ட உடனே வெந்துடும். இப்போ வந்து பட்டரில் நான் இன்றைக்கி போடலை, எண்ணெய் தான் ஊற்றி போட போகிறேங்க. நீங்கள் பட்டர் தேவைப்பட்டால் பட்டரில் போட்டுக்கலாம். பட்டரில் போட்டால் இன்னுமே நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும். நான் இன்றைக்கி வந்து ஆயிலில் தாங்க போட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு தடவை முக்கி எடுத்துட்டோன்னா போதுங்க, அதிக நேரம் முக்கக்கூடாது. முக்கிட்டோன்னா ப்ரெட்டு வந்து கலண்டு வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளியை எடுத்து லைட்டாக கோட் பண்ணி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிறோங்க ப்ரெட்டில், கலண்டெல்லாம் வராது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சிடலாம். அதே போல் சிம்முலேயே வச்சு போட்டு எடுத்துருங்க. தீ கொஞ்சம் அதிகம் வச்சோம்னா கருக ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், ஒன் சைடு இப்போ வெந்துருச்சுங்க. லைட்டாக திருப்பி விட்டுறலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம பால் எதுக்கு சேர்க்குறோம்னா நல்லா ப்ரெட்டு வந்து நல்லா புசு புசுன்னு வருங்க. இங்கே பாருங்கள், நல்லா உப்பி வருது பாருங்கள். அதுக்காக தான் பால் சேர்க்குறோம். அதே போல் நம்மளுக்கு நம்ம கணிசமாகவும் இருக்கும். நல்லா முக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா நிறையா இருக்கும் முட்டை. இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டா ரெண்டு சைடு வெந்துருச்சு. திரும்ப ஒரு தடவை திருப்பி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிம்மிலே தாங்க வச்சு செய்யணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிரும். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே அப்படியே நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துருங்க. இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளி கலண்டு வந்துடும் அப்படிலாம் இருக்க வேண்டாம், இது நல்லாவே ஒட்டிக்கிறோம் அதில். இங்கே பாருங்கள், இதே போலவே நம்ம போட்டு எடுத்துடலாம். இன்னும் பட்டரில் போட்டால் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு சூப்பரான பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.